திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அலைகடல் சிலைமதன் அந்தி ஊதையும் அரிவையர் வசையுடன் அங்கி போல்வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சினானும் அழலிடு மெழுகென வெம்பி வேர்வெழ அகிலொடு மிருகமத நஞ்சு போல் உரகணி பனி மணி பல வெந்து நீரழ அங்கம் வேறாய் முலைகனல் சொறி வர முன்பு போல் நினை வழிவச மரகர நின்று சோர்வுற முழுது கொள்விர கனல் மொண்டு வீசிட மங்கிடாதே முருகவிழ் திரள் புய முந்து வேளணி முளரியோடு அழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்தென் மாலை முனிந்திடாதோ சிலை நுதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பயிரவி திங்கள் சூடிய திகழ் சடை நெடி அவள் செம்பொன் மேனியள் சிங்கம் ஏறி திரள் படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடு அரைப்பறை நின்று மோதிட சிவனுடன் நடம் வரும் மங்கை மாதுமை தந்த வேளே மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடிய நின்று நாடொரு மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே மழை முகில் தவழ் தரு மண்டு கோபுர மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில் வருமொரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே.